Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு ஷாப்பிங் vlog தான். தூத்துக்குடி டிமார்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அங்கே என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்ட் ரோட்டில் இருக்குது. இது அதிலேருந்து பார்த்தாலே இந்த டிமார்ட் போர்டு வந்து நல்ல வியூ வந்து அழகாக தெரியுது. இது வந்து என்ட்ரன்ஸ் பகுதி. இதில் நுழைஞ்சோடனே ஃபஸ்ட்டு கார் பார்க்கிங். இவ்வளோ லாங்காக தான் போய் தான் அந்த டிமார்ட் இந்த பில்டிங் தான். கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் இருக்குது. ஒரே லாங்காக வந்து ஒரே ஃப்ளோராக கொடுத்துருக்குறாங்க. மேலே மாடியெல்லாம் ஏற தேவையில்லை. இது வந்து என்ட்ரன்ஸில் கார் பார்க்கிங்கும், டிமார்ட் பில்டிங்க்கு ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் வந்து பைக் பார்க்கிங்கும் இருக்குது. இதுதான் டிமார்ட்டோட என்ட்ரன்ஸ் பகுதி. இது என்ட்ரன்ஸில் நுழைஞ்ச உடனே முதல்ல இந்த பி பிஸ்கட் இதெல்லாம் வந்து ஆஃபரில் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு வந்து ஆஃபர் ப்ரைஸும் எம்ஆர்பி ரேட்லேருந்து ஆஃபர் எவ்வளோன்னு ஒவ்வொரு இதுக்கும் மென்ஷன் பண்ணி போர்டு வச்சுருப்பாங்க. நம்ம எது தேவையோ நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம வாங்கிக்கலாம். எம்ஆர்பி ரேட்லேருந்து டிஸ்கவுண்ட்டு ப்ரைஸு வந்து எவ்வளோன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இதெல்லாம் வந்து மசாலா ஜாமான், ஏலக்காய், கசகசா, ஜாதிபத்திரி அந்த மாதிரி எல்லாம் பேக்கெட் போட்டு ரேட் எவ்வளோன்னு போட்டு வச்சுருக்குறாங்க. முந்திரி, ஓமம், மருந்து பொருட்களும் இருக்குது. எல்லா இது மசாலா ஜாமானும் இருக்குது. மருந்து மருந்து பொருட்கள், அப்புறம் ஸ்வீட் ஐட்டம்ஸு, இதெல்லாம் அச்சு வெல்லம், அப்புறம் மண்டை வெல்லம் இருக்குது, அச்சு வெல்லம் இருக்குது, கருப்பட்டி இருக்குது. இதெல்லாம் மாவு வகைகள், கோதுமை மாவு, ராகி மாவு, கடலை மாவு, மைதா, இதெல்லாம் வந்து நம்ம பேக்கெட்டில் வாங்கினாலும் பேக்கெட்டில் வாங்கிக்கலாம். லூஸாக வாங்கினாலும் நம்ம எடை போட்டு நம்மளே எடுத்துகிட்டு போய் அங்கே பில்லிங் செக்ஷனில் ஆள் இருக்கும், நம்ம போட்டுக்கலாம். ஜூஸ் எல்லாம் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பருப்பு வகைகள், இதெல்லாம் பருப்பு, அரிசி, இதெல்லாம் பொன்னி அரிசி, குருணை, அப்புறம் பா பாஸ்மதி ரைஸு, ஜீரக சம்பா எல்லாமே இருக்குது. பேக்கெட்லேயும் வாங்கிக்கலாம், லூஸ்லேயும் லூஸாகவும் நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு எடையை போட்டுட்டு நம்மளே கொண்டு போய் அவர் பில்லு கொடுத்தோன்னா அவங்க பில்லுவும் போட்டு எடை எவ்வளோன்னு போட்டு ரேட்டு போட்டு தந்துடுவாங்க. இதுக்கு கவரும் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம என்னென்ன தேவையோ எடுத்துக்கலாம். இதெல்லாம் அப்பள வகைகள், அப்பளம், ஜவ்வரிசி அப்பளம், அப்புறம் அரிசி வத்தல், இதெல்லாம் இருக்குது. இது கருப்பட்டி, இது அரிசி, ஒவ்வொரு குருணை அரிசி, அப்புறம் பொன்னி அரிசி, தஞ்சாவூர் பொன்னி, அப்புறம் பாஸ்மதி, ஜீரக சம்பா, எல்லாமே ரேட் எவ்வளோன்னு கேஜி பர் கேஜிக்கு வந்து ரேட்டு போட்டு அங்கே போர்டில் தொங்க விட்ருக்காங்க. நம்ம தேவையானதை எடுத்துக்கலாம். இது வந்து கேத்தல் ஆயில் கேனும் வந்து சில்வரில் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் டிமார்ட் தயாரிக்கிறது. அப்புறம் இதெல்லாம் வந்து சில்வரில் வந்து நல்ல உரல், இஞ்சி பூண்டுலாம் தட்டிக்கலாம். அப்புறம் இது வுட்டுலேயும் கொடுத்துருந்தாங்க. Iron box.
அயன் பாக்ஸு, இண்டக்ஷன் எல்லாமே இருக்குது. ஸ்டவ்வு, அப்புறம் இதெல்லாம் அரிப்பு, கத்தி, அப்புறம் சிசர். இதெல்லாம் பிளேட்டு வந்து செட்டு செட்டாக ரெண்டு சாசர் வச்சு ரெண்டு கிளாஸ் வச்சு இதெல்லாம் வந்து செட்டு செட்டாக இருக்குது. செட்டு செட்டாக இதெல்லாம் லைட்டர், அப்புறம் எல்இடி பல்பு, டியூப் லைட்டு, அப்புறம் ஹெட்ஃபோனு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஆயில் can, அஞ்சு லிட்டர் can இருக்குது. த இது ஒன் லிட்டர் பாக்கெட்டும் இருக்குது. என்ன கம்பெனி ஆயில் வேணுமோ என்ன ஆயில் வேணுமோ எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. இதெல்லாம் இருபத்தஞ்சி கிலோ மூட்டை அரிசி, அப்புறம் பத்து கிலோ அஞ்சு கிலோ எல்லா அரிசி. அப்புறம் வந்து இதெல்லாம் washing powder, washing powder, washing liquid இதெல்லாம் வந்து எல்லாமே தனித்தனியாக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. எம்ஆர்பி ரேட்லேருந்து ஆஃபர் ப்ரை ப்ரைஸ் எவ்வளோன்னு வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்புறம் சாக்லேட்டு, பிஸ்கட்டு, இதெல்லாம் பிக்கிள், ஊறுகாய், எல்லா விதமான ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், வெள்ளைப்பூடு ஊறுகாய் இதெல்லாம் இருக்குது. அப்பள வெரைட்டிஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் பை ஒன் கெட் ஒன் வந்து நம்ம ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம்னு போட்டிருக்காங்க. நம்ம ஆனால் ஒன்று போதும்னா அதுக்கு தக்கன நம்ம ஆஃபரில் வந்து ஒன்று வாங்கிக்கலாம், பாதி காசு. இது வந்து மாபு, தும்புக்கட்டை, பெருக்குமாறு, அப்புறம் டெட்டால், அந்த மாதிரி சோப்பு, குளிக்கிற சோப்பு, துவைக்கிற சோப்பு எல்லா கம்பெனியும் இருக்குது. இதெல்லாம் ஃபேஸ் வாஷு, அப்புறம் துவைக்கிற சோப்பு இது, அப்புறம் பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு, விம்பார் இதெல்லாம் இருக்குது. அப்புறம் நான் நிறைய வெரைட்டி எல்லாமே ஆஃபர்லேயே தான் போட்டிருக்காங்க. இது கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய், அப்புறம் பவுடர், வாஷிங் பவுடர்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஆஃபரில் என்னென்ன இருக்குதுன்னு வச்சுருக்காங்க முன்னாடி. அப்புறம் ஃபேஸ் பவுடர், அப்புறம் ஃபேஸ் வாஷு எல்லாமே இருக்குது. ஃபேஸ் க்ரீமு, அதுக்கப்புறம் லைசால், இதெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு செக்ஷன் செக்ஷனாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்கு, பிளாஸ்டிக் வந்து நல்ல நைலனில் ஒர்த்தாக நல்ல குவாலிட்டியான இதில் போட்டிருக்காங்க. அதுக்கு கொடுக்குற ரேட்டுக்கு வந்து அது ஒர்த்தபிள்னு தான் சொல்லுவேன். இது இதெல்லாம் ஒன் நைன்ட்டி நைன் தான். இந்த வாளி நல்லா பெருசாகவே இருந்துச்சு, குவாலிட்டியாகவும் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து சர்க்கிள்லேயும் இருக்குது. இதெல்லாம் ஒன் நைன்ட்டி நைன், அப்புறம் டூ நைன்ட்டி நைன் இந்த மாதிரி ப்ரைஸ்லேயும் இருக்குது. ஒவ்வொரு மாடலுக்கு தக்கன ரேட்டு நல்ல சதுரமாகவும் இருக்குது. இதெல்லாம் கம்பெனி பிராண்டட் ஐட்டம். இது வந்து த்ரீ ஃபிஃப்டி நைன்.
இதெல்லாம் வெறும் நைன்ட்டி நைன் தான் இந்த வாளிலாம். இந்த பக்கெட்டு எல்லாமே ஒவ்வொரு மாடல்லையும் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஸ்டூல், டஸ்ட்பின்னு, டஸ்ட்பின்லாம் நல்ல மாடலாக இருந்துச்சு. மாடலுக்கு தக்கன ரேட்டு. மாடலாக இருக்கிறதெல்லாம் ஃபோர் நைன்ட்டி நைன் அந்த மாதிரி இருந்தது. இது வந்து மினி மிக்சர், குட்டி மிக்சி இருக்குல்ல, அது மாடலாக இருக்குல்ல, க்யூட்டாக எங்கே போனாலும் நம்ம வெளியே எடுத்துக்கிட்டு போகலாம். இதெல்லாம் ஃபோர் நைன்ட்டி நைன் மாடலாக குட்டியாக வந்து இந்த டஸ்ட்பின் இருக்குது, ஃபோர் நைன்ட்டி நைன். இது குக்கர் வெரைட்டிஸு. இதெல்லாம் டிமார்ட்டு இது பண்ண ப்ராடக்ட் பண்ணுறது. ஒவ்வொன்றும் லிட்டருக்கு தக்கன ரேட்டு. பாத்திரங்கள்லாம் நல்லா வெயிட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ரேட்டுக்கு தக்கன வெயிட்டு. அப்புறம் இதெல்லாம் தவா, அப்புறம் பணியாரக்கல் இதெல்லாம் இருந்துச்சு. கேஸ் ஸ்டவ்வு, இண்டக்ஷன் ஸ்டவ்வு, அப்புறம் இதெல்லாம் வந்து சில்வர் வாட்டர் பாட்டில்லாம் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இதெல்லாம் பித்தளை ஐட்டம்ஸ். இந்த இந்த வாட்டர் பாட்டில்லாம் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் தான், டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி நைன் அந்த மாதிரி இருந்து. இதெல்லாம் வந்து தொன் டுவெண்ட்டி ஒன். இந்த கலர் பாட்டில் வந்து தேர்ட்டி நைன் அந்த மாதிரி ப்ரைஸில் இருந்துச்சு. இதெல்லாம் ஆயில் can, அதுக்கப்புறம் மசாலா போடுற பாக்ஸு, அப்புறம் ஹேங்கர், அப்புறம் மாடல் மாடலாக போ இது பாட்லாம் இருந்தது செடி வைக்கிறதுக்கு, நல்லா அழகாக வைக்கலாம். மணி பிளான்ட்லாம் வீட்டுக்குள்ளே வச்சு வச்சுக்கிறதுக்கு நல்ல மாடலாக இருந்துச்சு, நல்லா அழகாக. இந்த இந்த பாட்டில் வந்து டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் தான். இதெல்லாம் தொங்க விடுற மாதிரி அந்த செடி வைக்கிறதுக்கு வீட்டில் ஜன்னல்லாம் அந்த மாதிரி தொங்க விடுறதுக்கு பாட்டு. அப்புறம் இதெல்லாம் ட்ரே செட்டு, ஒவ்வொரு ரேட்டுக்கு தக்கன ஒவ்வொரு சைஸுக்கு தக்கன ரேட்டு. இதில் வந்து எலக்ட்ரிக் கெட்டில் ஃப்ரெண்ட்ஸ், மாடலாக இருக்குல்ல, நல்லா க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இது வந்து டி இது டிமார்ட் தயாரிக்கிறது தான், டி ஹோம் ப்ராடக்ட்டு. இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து செவன் நைன்ட்டி நைன், எழுநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. இது வந்து டிமார்ட் தயாரிக்கிற குட்டி மினி ஃபேன், சார்ஜபிள் ஃபேன். இதுக்கு பஸ் இதுக்கு எல்இடி பல்பும் வந்து அட்டாச்சாக வந்திருக்குது பார்த்தீங்களா. ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது, ஓடுதா. இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக யூபிஐ வாடிக்கையாளர்களே, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக
இந்த கப்பு வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். கிஃப்ட் பண்ணுறதுக்குலாம் நல்லா அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், சிம்பிளாக அழகாக இருக்குது. கப் வெரைட்டிஸ் ஏகப்பட்டது இருக்குது டிமார்ட்டில்.
யூபிஐ சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது.
இதெல்லாம் வந்து கிளாஸ் வேர், மசாலா ஜாமான் போட்டு வைக்கிறதுக்கு ஸ்டோர் திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டா உள்ளே டிரான்ஸ்பரண்ட்டாக அழகாக தெரியும். இதெல்லாம் வெரைட்டிஸ் ஆஃப் கப்பு, அப்புறம் பாக்ஸு இதெல்லாம் இருக்குது, ஃப்ளவர் வாஸு இதெல்லாம். இதெல்லாம் விதவிதமான ஒவ்வொரு சைஸ்லேயும் ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயும் பிளேட்டு, அதுக்கப்புறம் சாசர், சின்ன குழந்தைங்களுக்கு வந்து குட்டி பிளேட்ஸு இதெல்லாம் நல்லா இருந்தது. இதெல்லாம் செவன்ட்டி நைன் ருபீஸு. இந்த இந்த பிளாக் கலர் இது வந்து தேர்ட்டி நைன் ருபீஸு. இந்த குட்டி ட்ரே மாடலாக க்யூட்டாக அழகாக இருக்குல்ல. இந்த வந்து வாழை இலை பிளேட் வந்து ரவுண்டில் நைன்ட்டி நைன் ருபீஸில் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ஃப்ளவர் வாஸ், இது கோல்டன் ஃப்ளவர் வாஸ், பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. இதுவும் நீட்டாக க்யூட்டாக இருந்தது இந்த ஃப்ளவர் வாஸும். இதெல்லாம் குட்டி குட்டி கப்ஸு, கிளாஸு, அப்புறம் சால்ட் அண்ட் பெப்பர் போடுறதுக்கு அந்த பாட்டில்ஸு, இதெல்லாம் மாடல் மாடலாக கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ஏகப்பட்ட கப் வெரைட்டிஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஒவ்வொரு ப்ரைஸ்லேயும் இருந்தது. Seventy nine, fifty nine, thirty nine அப்படின்னு ஒவ்வொரு ரேஞ்சிலையும் இருந்துச்சு. ஃபார்ட்டி நைன் அப்படி ஒவ்வொரு கப்பு மாடலுக்கு தக்கன ரேட்டு. நிறைய வெரைட்டிஸ் சாசர், கப்பு இதெல்லாம் இருந்துச்சு. ஒவ்வொரு மாடலுக்கு தக்கன இது ரேட்டு. இது வந்து பெப்பர் பாட்டில், பெப்பர் சால்ட்டுன்னு போ போட்டு வச்சுக்கலாம். நல்லா இருக்குல்ல பார்க்க க்யூட்டாக. இது இந்த கப்பு நல்லா மாடலாக இருந்துச்சு. இது வந்து சிக்ஸ் கப்பு வந்து ஒன் நைன்ட்டி நைன் போட்டிருந்தது பாக்ஸில். இது வந்து ஒரு கப்பு ஒவ்வொரு இதாக லூஸாக நம்ம வாங்கிக்கலாம், ஒவ்வொன்று தேர்ட்டி நைன் ருபீஸ். இது வந்து சாப்பர், ஆனியன் சாப்பர். இதெல்லாம் பேக்கு. இது ஃபிஃப்டி, இது five ninety nine, three ninety nine, four ninety nine அப்படி ஒவ்வொரு ப்ரைஸ் சை ப்ரைஸ் வந்து சைஸ் வாரியாக ப்ரைஸ் வச்சுருந்தாங்க, ஒவ்வொரு சைஸுக்கு தக்கன. இதெல்லாம் வந்து ஜென்ஸுக்குள்ளே பேண்ட்டு, பெல்ட்டு அந்த மாதிரி. இது ஜென்ஸு செப்பல், லேடிஸ் செப்பல் இதெல்லாம் இருந்தது. ஜென்ஸுக்குள்ளே செப்பல்லாம் இது வந்து two ninety nine, two ninety நைனுக்கு இது ஒர்த்தபிளாக என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் ஷூ வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன் அப்படி ஒவ்வொரு ரேஞ்சில் இருந்தது. இதெல்லாம் லேடிஸ்க்குள்ளே செப்பல், சாஃப்ட் செப்பலும் இருக்குது, மாடல் செப்பலும் இருக்குது, கட் ஷூ அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். அப்புறம் இது மேட்ஸு, டோர் மேட்டு, அப்புறம் கர்டன்ஸு, பில்லோ கவர் அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ரெயின் கோட்.
இது ரெயின் கோட் ஃப்ரெண்ட்ஸ். ரெயின் கோட்டெல்லாம் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. இதெல்லாம் நன்னாரி சர்பத் வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருந்துச்சு. ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். நம்ம ஒன்று போதும் ரெண்டு வேணாம் அப்படின்னா அதுக்கு தக்கன பாதி ரேட்டு. இதெல்லாம் யோகா மேட்டு. இது வந்து ஃபோர் டுவெண்ட்டி நைன், நானூற்றி இருபத்தொம்போது ரூபாய். இது வந்து டெடி பியர் அந்த மாதிரி குழந்தைங்க விளாடுற டாய்ஸு, பால் வெரைட்டிஸு, சைலோஃபோன் இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் ப்ரீஃப் கேஸு, சூட் கேஸ் வந்து ட்ராவல் பேக்கு, இதெல்லாம் ஷோல்டர் பேக்கு, ஹேண்ட் பேக்கு அந்த மாதிரி வெரைட்டிஸில் நிறையா இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கம்பெனிக்கு தக்கன ரேட்டு. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சைஸுக்கு தக்கன ரேட்டு. நிறைய கலர்ஸும் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து சீஸ் ஐட்டம், பட்டர் ஐட்டம், இந்த பர்கர் செய்கிறதுக்கு தேவையான அந்த மாதிரி பொருட்கள்லாம் இருந்துச்சு. இந்த ரெடிமேட் பரோட்டா அதெல்லாம் இருந்தது. இது இது ஜூஸு, ஜூஸ் எல்லாம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து மில்க் ஷேக்கு அந்த மாதிரி இருந்தது. ரெடிமேட் கொடி ஸ்டாண்டு இதெல்லாம் இருந்தது. ஃப்ளவர் வாஸு, ஐஸ்கிரீமு அதெல்லாம் இருக்குது. கடைசியில் நாங்கள் பில் போட்டுட்டு வாங்கின ஜாமானுக்கு அதுக்கப்புறம் பாப்கார்ன், சீஸ் பாப் பாப்கார்னை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதோட எங்கள் வீடியோ முடியுது. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கெவின் விளாக்ஸை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.